ஓம் முருகா போற்றி. நிரந்தர வேலை கிடைக்க, உயர் பதவிகளை அடைய கேட்போம் thirupugal பாடல் 899. ஆங்குடல் வளைந்து நீங்குபல் நெகிழ்ந்து ஆய்ஞ்சுதளர் சிந்தை தடுமாறி. ஆர்ந்துள கடன்கள் வாங்கவும் அறிந்து ஆண்டு பல சென்று கிடையோடே. ஊங்கிருமல் வந்து வீங்கு குடல் நொந்து ஓய்ந்து உணர்வு அழிந்து உயிர்போமுன். ஓங்கு மயில் வந்து சேண்பெற இசைந்து ஊன்றிய பதங்கள் தருவாயே. வேங்கையும் உயர்ந்த தீம்புனம் இருந்த ஏந்திழையின் இன்ப மணவாளா. வேண்டுமவர் தங்கள் பூண்ட பதம் மிஞ்ச வேண்டிய பதங்கள் புரிவோனே. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நெல் விளைந்த வளநாடா. மாந்தர்தவர் உம்பர் கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களை காண்போம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.